காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார்
மருதிப்பட்டி
கவி அரசு அரசர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்போடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைகள் நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. தம்பி குதிக்க கூடாது குதிக்க கூடாது சொல்லிட்டேன். ரெண்டு வாணி கொடுத்தாச்சு, இன்னி வாணி கிடையாது.
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் செல்வர் அண்ணன் டி டி வி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் ஆர் சிவா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் கணேசன் காவல்துறை Chennai G K S Raman finance Keezhachivalpatti சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக இளைய Athangudi K S Kali Bharathi Raja K S Vel சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆர் கணேசன் காவல்துறை Chennai G K S Ram G finance Keezhachivalpatti சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக Ilayathangudi K S Kali Bharathi Raja K S Vel சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்த்து விடும்.
அப்போ அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழி விடுங்க, வண்டியில கிளியர் பண்ணுங்க. ஆம்புலன்ஸ் போற இடத்துல ஆம்புலன்ஸ் முன்னாடி இருக்கிற வண்டியில எடுத்துங்க.
ஓரமா
ஆம்புலன்ஸ் முன்னாடி வண்டி எடுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதி பட்டி கவி அரசன் அவரது மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அரசன் காளை அந்த காளையினை அடக்கிய வீரவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நகர் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோட நட்பேருடைய நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை சீமை சிங்க புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதி பட்டி
கவி அரசன் அவர்களது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருமயத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆண்டு முடித்தவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் அடித்து மிரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
மரணங்களை முத்தமிட்ட மா மன்னர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் சிங்க விடாரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவி அரசன் அவர்களது அரசன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
திருமயம் ஸ்ரீ இந்திரமுனீஸ்வரர் துணையோடு
நட்பேருடைய நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே.